வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ராமேஸ்வரத்திற்கும் கன்னியாகுமரிக்கும் இடையே இயங்கக்கூடிய ஒரு ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. வாரம் 3 முறை இயங்கக்கூடிய ரயில். முதல் நாள் கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரம் செல்லும். அதற்கடுத்து மறுநாள் தான் கிளம்பி அங்கே இருந்து கன்னியாகுமரிக்கு செல்லும். இந்த ரயிலை தினசரி இயக்கணும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த ரயில்களுக்கான தேவை அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் இந்த ரயிலானது கன்னியாகுமரியிலிருந்து புறப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 22622 அப்படிங்கிற நம்பரில் கன்னியாகுமரியில் இருந்து நைட்டு 10:15க்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கே இருந்து திருநெல்வேலி, திருநெல்வேலியிலிருந்து மதுரை வரும். இப்போது திருநெல்வேலியிலிருந்து விருதுநகர் தான் சரியான ஒரு டெஸ்டினேஷனாக இருக்கும். விருதுநகரில் இருந்து காரைக்குடி, மன்னார்குடி வழியாக இந்த ரயில் இயங்குனா நேரம் அப்படிங்கிறது குறையும். ஆனால் இந்த ரயில் இயக்கப்படும் டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அங்கேருந்து மதுரை, மதுரையிலிருந்து மானாமதுரை வந்து அங்கே இருந்து காலையில் 4:50 மணிக்கு ராமேஸ்வரத்தை சென்றடைகிறது. அப்படி செல்லக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 22621 அப்படிங்கிற நம்பரில் தினமுமே நைட்டு 9:50 மணிக்கு, தினமும்னு கிடையாது, வாரத்துக்கு 3 நாள், திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மண்டபத்திலிருந்து கிளம்புது. ஆக்சுவலாக இந்த ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்பணும். இன்னும் பாம்பன் பால பணிகள் எல்லாமே முடிவடைஞ்சிருச்சு. திறப்பு விழா தள்ளி போகிறதுனால இந்த ரயில் கிளம்புவதற்கான அந்த சேவை அப்படிங்கிறது தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. 9:50 மணி, 9:30 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 4:30க்கெல்லாம் கன்னியாகுமரியை சென்றடைகிறது. சூரியோதயத்தை பார்க்க வேண்டுமானால் நிச்சயமாக ராமேஸ்வரத்திலிருந்தோ அல்லது மதுரையிலிருந்தோ இந்த ரயிலை நம்ம பயன்படுத்தி போக முடியும். ஆனால் பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ரயிலை ஏன் தினசரியாக நீங்கள் இயக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அது வேண்டும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.